சொல்வதற்கு நோபல் பரிசே தரலாம் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
அதாங்க அவர் டெய்லி நாலு தடவை கொடுக்குறாருங்க. அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட்டு. அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. அவருக்கு வேலை இல்லை, அவர் ஏதாவது கேட்குறாரு, அவருக்கு ஆள் இல்லை. புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் நீக்கப்ப அம்மாவால் நீக்கப்பட்ட ஒரு துரோகி திரு டிடிவி தினகரன் அவர்கள். அவர் சொல்லுவதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. என்ன நல்லா கருத்துள்ள கேள்வியாக கேளுங்க சொல்கிறேன்.
செங்கோட்டையன் நீக்கிற அளவுக்கு பழனிசாமி அவர்களுக்கு தகுதி இல்லை அப்படின்ற விஷயம் சொல்றாரு.
என்னங்க, ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால் கல்யாணம் ஆகியிருந்தால் முன்னால் பிறந்திருப்பார், பின்னால் கல்யாணம் இருந்தால் லேட்டாக பிறந்திருப்பாங்க. திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால் பிறந்திருப்பார். அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியும் அதோட அதிகமாக இருக்கிறனால தான் இறைவன் அருளை பெற்று இன்னைக்கு முதலமைச்சராக இருந்து இப்போ கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கார். அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது, நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிறார். எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா? அடி எவன்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறாங்க. பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது. வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு? ஏங்க இங்கே தான் ராஜாவாக இருக்காருங்க செங்கோட்டையன். இப்போ அங்கே கூஜா தூக்குற மாதிரி போயிட்டாருங்க.
அதே கேள்வி அவங்கள்ட்ட கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு wait and see, wait and see அப்படின்னு சொல்லிட்டு.
நானும் உங்களுக்கு சொல்கிறேன், பாப்பா பாப்பா இரு, நானும் சொல்கிறேன், வெயிட் அண்ட் சி. இவங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாதத்தில் என்ன ஆகுதுன்னு பாருங்க.